வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய ஜெனிரோ ஃபிலிம் வாய்ஸ் யூடியூப் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன அந்த முக்கியமான விஷயம்னு பார்ப்போம். அதாவது கடந்த இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த் இறந்துட்டார். அது வந்து மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு. அவங்க குடும்பத்துக்கும் அரசியல் கட்சிக்கும் சாதாரண மக்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு இழப்பு தான். ஏன்னா வந்து அவர் வந்து மிகுந்த ஒரு மக்கள் மேலே நேசிப்பார், நிறந்த உதவி செஞ்சிருக்காரு, நிறைய பேருக்கு வந்து நிறைய நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கிறதுனால மக்கள் மிகப்பெரிய அளவில் அவருக்கு கண்ணீரஞ்சலி செலுத்துறாங்க. பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து கண்ணீரஞ்சலி செலுத்தாங்க. ஏன்னா அந்த கோயம்பேடு பிரிட்ஜ் அந்த ஏரியாவே ஸ்தம்பிச்சு போச்சு. ஏன்னா பிரிட்ஜில் இருந்தால் பார்த்தீங்கன்னா வந்து தன் உழைப்புக்காக வச்சிருந்த மாலைகள் மலர்கள்லாம் தூவி விட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சு. தமிழ்ல தமிழ்நாடே வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் உண்டாகி ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ அது முக்கியம் இல்லை. இப்போ என்னன்னா பெரியார் படத்தை பின்மாற்றமாக வச்சுக்கிட்டு வந்து முற்போக்கு பேசுகிற ஒரு சில ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா சமூக வலைத்தளம் விஜயகாந்த் அவர்களை பற்றி தவறான பதிவுகளை இப்போ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது என்னன்னா வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து தான் கீழே இப்போ ஜாலரா அடிக்கிற சினிமாக்காரர்களுக்கு தான் தான் வந்து சாப்பாடு ஆக்கி போட்டார், எல்லா மக்களுக்கும் ஆக்கி போட்டார் ஒரு பதிவு போடுறாங்க ஒரு ஆள். இன்னொரு பதிவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரைவேட் டிவி சேனல் வந்து விஜயகாந்த் பற்றி ப்ரோக்ராம் போடும்போது அவர் ஓவர் பில்டப்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வி ஏ துரை கஜேந்திர பட இயக்குனர் வந்து என்ன செஞ்சிருக்காரு வந்து இவர் இவர்கிட்ட வந்து விஜயகாந்த் வந்து கல்யாண மண்டபத்தை எழுதி வாங்கிட்டார் அப்படின்னு ஒரு பதிவு போடுறாரு. சரி, அவர் எழுதி வாங்கினதாக இருக்கட்டும், அவர் ஏறி எழுதி வாங்கினார், எதுக்கு வாங்கினா ஒரு காரணம் இருக்குல்ல. இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து ஒரு பிரபல யூடியூப் த சினிமா சேனல் வந்து பேசியிருக்காங்க. அதை பற்றி நம்ம அதை சொல்லுவோம். அது என்னன்னா வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து வீடையோ அந்த கல்யாண மண்டபத்தை எழுதி வாங்கினது உண்மைதான். தன் சம்பளத்துக்காக சும்மாலாம் எழுதி வாங்கல, சம்பளத்துக்காக தான் எழுதி வாங்கியிருக்காரு, அதுவும் இருக்கு. இப்போ ஏன் எழுதி வாங்கினான்னு ஒரு காரணம் இருக்குது. அதாவது அந்த படத்தில் வந்து டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா டைரக்டர் அவங்கள்ட்ட வேலை செய்கிற மூணு உதவி இயக்குநர்கள் வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து அந்த பட தயாரிப்பில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு தான் வரீங்களா, ஏன் வந்து சாப்பாடுலேயே குறியா இருக்கே அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி திட்டி விட்டுருக்காங்க. அப்போ இதை கேட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த கிடையாது விஜயகாந்த். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க, அவங்க சாப்பிடாம இருந்திருக்காங்க. அப்போ கேட்கும்போது அவங்க வந்து ரொம்ப தயங்கி தயங்கி இதை சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட விஜயகாந்துக்கு ரொம்ப கோபம் வந்து என்ன செஞ்சிருக்காரு, தயாரிப்பாளர் கூப்பிட்டு திட்டி விட்டுருக்காரு. இனிமேல் எனக்கு நீ சாப்பாடு கொடுக்கக்கூடாது, ப்ரொடக்ஷன்லேருந்து வரக்கூடாது, அவங்களுக்கு அவங்களுக்கு இதோட நீ வந்து எதுவுமே செய்ய வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டிலேருந்து அவங்க மூணு பேருக்கு தனக்கு வந்து சாப்பாடு கொண்டு தான் அந்த படம் முடிகிற வரைக்கும் பண்ணியிருக்காரு. இது வந்து தகவல் அந்த யூடியூப் சேனல்லையே சொல்லியிருக்காங்க. அப்போ அப்போ நீங்களே யோசிங்க, ஏன் வந்து ஒருத்தர் வந்து தன்னோட சம்பளத்தை முழுமையாக கேட்கணும்? ஒரு விஷயம் தெரியுமா, விஜயகாந்த் மட்டும்தான் கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி ரூபாயோ வந்து சம்பள பாக்கியை விட்டுட்டு போயிருக்காரு எத்தனையோ தயாரிப்பாளர்களுக்கு. அந்த மனசு யாருக்கு வரும்? அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து இவர் இப்படி எல்லாம் வந்து பதிவு போடுறாரு.
அப்போ பார்த்துங்க, ஒரு மனிதர் இறந்ததுக்கு அப்புறம் எப்படிப்பட்ட விஷயங்களை வந்து பரப்பி பொய்யான ஒரு விஷயத்தை பரப்பி அவரை அசிங்கப்படுத்துறாரு பாருங்க. அப்போ ஒரு இறந்த மனிதரை வந்து எவ்வளோ அளவுக்கு நீங்கள் கொச்சப்படுத்துங்க. அப்போ நீங்கள் எந்த மாதிரி ஒரு சிந்தனை உள்ளவங்க, நீங்கள் எந்த மாதிரி இயக்கத்தை நீங்கள் பின்பற்றுறீங்க? அப்போ வந்து இந்த முற்போக்கு கொள்கை பேசுகிற உங்கள் தலைவர்கள் இப்படி தான் பேச சொல்கிறாங்களா, இப்படி தான் வந்து இயங்குறீங்களா நீங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். இன்னும் சொல்ல போனால் வந்து ஒரு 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 அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு போடுறாங்க. அந்த பதிவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் சார்பாக ஒரு அவரும் பெரியார் சம்பந்தமான ஒருத்தர் தான். அவர் வந்து ஒரு என்ன செய்யறாரு, தகாத வார்த்தையில வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டு என்ன செய்யறாரு, வந்து மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆகி நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் அவர் வந்து நான் வருந்துகிறேன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுறாரு. அது எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்குன்னு அவர் யோசிச்சாரா இல்லையான்னு தெரியல. அப்போ வந்து பெரியார் வந்து இந்த மாதிரி விஷயத்தை தான் பெண்களை வந்து தவறாக பேசுங்க, பெண்களை வந்து தவறாக பயன்படுத்துங்க இப்படி தான் வந்து சொல்றாரா? நீங்கள் உங்களோட கொள்கை அப்படி தான் இருக்கா? அப்போ நீங்கள் பெண்கள்கிட்ட நீங்களே எப்படி இரு, நம்ம சராசரி மனுஷன் எப்படி இருப்பான் அப்படி ஒரு பார்வை இருக்குல்ல. அப்போ நீங்கள் என்னதான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு பார்வை இருக்குது பெண்களை பற்றி இந்த சமூகத்தை பற்றி ஒரு கட்டமைச்சிருக்கீங்க, புரியவே மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து ஒரு ஒரு பெண் ஒருத்தவங்க பதிவு போட்டுருந்தாங்க. என்னன்னா வந்து விஜயகாந்த் அவர்கள் மனைவி வந்து இறந்த நேரத்தில் வந்து ஒரு ரொம்ப இதாக பேசுகிறாங்க, அவங்கள வந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருக்குது, ஒரு தகாத வார்த்தைன்னு சொல்லி பதிவு போட்டிருக்காரு. அவங்க அதை பதிவே போட்டிருக்காங்க அவங்க. அப்போ நீங்கள் என்னதான் நீங்கள் சொல்ல வரீங்க? அதாவது முன்னாடியெல்லாம் வந்து பிற்போக்கான ஒரு சில அமைப்புகளை பார்த்தா பயமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து முற்போக்கு பேசுகிற ஒரு சில பெரிய பெரிய தலைவர்கள் படங்கள் வச்சுக்கிட்டு பேசுகிற ஆட்களுக்கு தான் பயமாக இருக்குது. இவங்க பேசுகிற வார்த்தைகள் அப்போ காது கொடுத்து கேட்க முடியல. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் பின்னணியில் உள்ள ஒரு விஷயங்கள் தான் இருக்குது. அதுதான் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. நான் என்ன கேட்குறேன் வந்து இதெல்லாம் வந்து எப்படி வந்து அவங்க வந்து இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அந்த அமைப்புகள் இருக்காங்க, இதெல்லாம் கேள்வி கேட்கவே மாட்டாங்க. இவங்க உண்மையிலேயே வந்து இந்த அமைப்போட தான் இருக்காங்களா, இல்லாட்ட வந்து இந்த பேரை கெடுக்கிறதுக்கு இந்த அமைப்பு பேர் கெடுக்கணும் போலியான ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டு இதெல்லாம் நடக்குதான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இது வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், இது பெரியாருக்கு மிகப்பெரிய அவமரியாதை செயல். தயவு செஞ்சு இந்த மாதிரி பதிவுகள்லாம் போடாதீங்க. அப்படியே பதிவு போட்டுதான் நீக்கி விட்டுருங்க. இது நான் சொல்கிறேன், இது வந்து இப்போ இருக்கிற அரசியலுக்கும் அரசியல் சூழ்நிலைக்கும் இப்போ போ இப்போ இருக்கிற போக்குக்கும் இது வந்து சரிப்பட்டே வராது, நல்லதும் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இதை நான் பேசணுங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து நான் வந்து விஜயகாந்த் ரசிகரும் கிடையாது, அவர் கட்சிக்கு நான் ஓட்டு போட்டதும் கிடையாது, அவர் கட்சியில் நான் தொண்டனும் கிடையாது. ஏன்னா சராசரி விஜயகாந்த் அவர்களை நேசிக்கிற ஒரு சராசரி மனுஷன் தான் நான். ஏன்னா எனக்கும் வந்து ஒரு சில எண்ணங்கள் கொள்கைகள்லாம் இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கிறனால வந்து ஒரு நல்ல மனுஷரை வந்து இப்படிலாம் வந்து அசிங்கப்படுத்தாதீங்க பொது வெளியிலன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி நிறைய நண்பர்களுக்கு சொல்லி விடுங்க. சரி, மீண்டும் ஒரு நிகழ்ச்சிகள் சந்திப்போம்.